அனைவருக்கும் வணக்கம். தலைமகனே எம் பிரபாகரனே தலைநகரே திரிகோணமலையே என்ற பாடலை எழுதியது யார் தெரியுமா? நான் தான். என் பெயர் இசைவேந்தன். நான் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் வசிக்கிறேன். வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த பாடல்கள் மில்லியன் வியூஸ்க்கு போய்கொண்டிருந்தாலும் இது எனக்கான அங்கீகாரம் இதுவரை சரியாக கிடைக்கவில்லை. மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக இந்த பாடலை நான் தான் எழுதி மெட்டமைத்தேன் என்பதை உங்களுக்கு கூறி பாடலை உங்களுக்காக பாடி காட்டுகிறேன். தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெரும் காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெரும் காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோணமலையே. கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? ஈழத்தை எப்போது காண்போம்? கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? அந்த மன்னாதி மன்னன் ஒரு மாசற்ற அண்ணன் அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழ் ஈழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோணமலையே. சுற்றி நிற்கும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் புலிகள் படை விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி, விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி. சுற்றி நிற்கும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் புலிகள் படை விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி. நம் தமிழினமே தலை நிமிர்ந்து தன்மான வாழ்வை பெற பொன்னாக மலரும் ஒரு தேதி, பொன்னாக மலரும் ஒரு தேதி. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழ் ஈழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோணமலையே.
பந்தாடி எதிரிகளை பஞ்சாக பறக்கவிடும் போர் வீரன்தான் எங்கள் தம்பி, போர் வீரன்தான் எங்கள் தம்பி. பந்தாடி எதிரிகளை பஞ்சாக பறக்கவிடும் போர் வீரன்தான் எங்கள் தம்பி. அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அடுவானே எதிராளி வெம்பி, அடுவானே எதிராளி வெம்பி. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழ் ஈழம் பெறும் காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோண மலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திரிகோண மலையே. நன்றி, வணக்கம்.